வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில விஜய்க்கு ஷாக் கொடுத்த ஸ்டோரி நடந்திருக்குங்க. ரெண்டு நாளா பயங்கர அலப்பறையா இருந்தது. நேத்தெல்லாம் பயங்கர அப்படியே உள்ள இருந்து பேசினாரு விஜய். வேற லெவல்ல சம்பவம் நடந்ததுன்னு சொன்னாங்க. எல்லாம் பயங்கரமா ட்ரோல் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்கவே. இதுக்கு இடையில குட்டி கதை பஞ்சாயத்து ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்துல இன்னொரு பிரச்சனை என்னடானா, கரூர்ல இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் திமுகவுல இணைஞ்சிருக்காங்க. நேத்து தான் அண்ணன் பேசினாரு. எம்ஜிஆர் எப்படி தெரியுமா, நாங்கெல்லாம் எம்ஜிஆருடைய ரசிகர்கள், நாங்கெல்லாம் எம்ஜிஆர் வழித்தோன்றல்கள், எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக இருக்கிற வரையும் யாரும் முதலமைச்சர் கனவு காண முடியாது சொன்னாரு. மதுரைனாலே எனக்கு விஜயகாந்த் அவர்களுடைய நினைவு தான் வந்துச்சு அப்படின்னு உருட்டி விட்டாரு. இதுக்குள்ள ஒரு முக்கியமான செய்தி இருக்குங்க. இன்னைக்கு அதிமுகக்குள்ள குளறுபடி இருக்கு. அதிமுக அஞ்சு துண்டா உடஞ்சு கிடக்கு. ஆளுமே இல்லாத எடப்பாடி அதுக்கு தலைவரா இருக்காரு. பயந்து நடுங்கி போய் பாஜகவினுடைய காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில அங்க மன வருத்தத்துல இருக்கிற வாக்காளர்களை திசை திருப்புகிற திரட்டுகிற ஒரு வேலை தான் இது. ஒரு பக்கம் விஜயகாந்த் ரசிகர்களை திரட்டுறது, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் ரசிகர்களை திரட்டுறது, இன்னொரு பக்கம் ஆளுகிற ஆட்சியின் மீது இருக்கிற ஆஹ் வெறுப்பை அல்லது எதிர்ப்பை ஒரு பக்கம் திரட்டுவது, இன்னொரு பக்கம் ரசிகர்களை வைத்து ஒரு பெரிய அளவுல வேலையை தொடங்குவது. எனவே தான் நேற்று அவ்வளவு பேசியிருக்காரு விஜய். ஆனா சாதியான படுகொலை பத்தி பேசல, சாதி இழிவு செய்யப்படுவதை பற்றி பேசல, தென் மாவட்டங்கள்ல சாதி ஆணவம் இன்றைக்கும் தலை தூக்கி இருக்குன்னு ஒரு வார்த்தை பேசல, கொலை செய்யப்பட்ட கவினை பற்றி பேசல, துப்புரவு தொழிலாளர்களை குறித்து பேசல. அப்ப திட்டமிட்டே தலித்துகளை குறித்து பேசுவதற்கு தயங்குகிறார் இருந்ததுல குற்றச்சாட்டு. அப்ப தலித்துகளை பேசுனா அங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் சிதறி போகும், நம்முடைய ரசிகர்கள் நமக்கு எதிராக வந்துருவாங்க. அதுவும் மதுரை போன்ற பகுதிகளில் சாதி ஆதிக்கம் அதிகமா இருக்கிற பகுதிகளில் நமக்கு இது தேவையில்லாத வம்பு அப்படின்னு எலெக்ஷன்ல நிக்காத, எதையுமே பார்க்காத ஒரு தமிழக வெற்றி கழகம் கட்சி பேசுது யோசிக்குதுன்னா பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சி எம்ட்டுலாம் யோசிக்கும். ஏற்கனவே பஞ்சாயத்துகள் இப்படி ஓடிட்டு இருக்கும் போது குட்டி கதை பஞ்சாயத்து ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. அதாவது நான் சொன்ன கதைய, எங்க அண்ணன் சீமான் சொன்ன கதைய விஜய் எடுத்து பேசிட்டாரு, பாத்தீங்களா பாத்தீங்களா காப்பி அடிச்சிட்டாரு அன்னைக்கு திமுகவை காப்பி அடிச்சாரு. இன்னைக்கு ஏன்னா நடைபயணம் போனார் இல்லையா, தமிழகம் எல்லாம் ஓரணியில் திரள்வோம் திமுக போகும்போது இவரும் தமிழகம் ஓரணியில் திரள்வோம் காப்பி அடிச்சார்ல, அதுவும் அந்த கண்டென்ட்டை கூட மாத்தாம காப்பி அடிச்சார் இல்லையா, அது போல எங்க அண்ணன் கதையை காப்பி அடிச்சிட்டாருன்னு ஒரு பெரிய பிரச்சனை. அது என்னடா குட்டி கதை அப்படின்னா வேற ஒண்ணும் இல்ல, ஒரு ராஜா இருக்காரு, அவருக்கு பல பிள்ளைங்க இருக்காங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு யார் அடுத்தா நமக்கு துணையா நிப்பா, யார் உறுதியா இருப்பா, யார் உண்மையா இருப்பான்னு கண்டுபிடிக்கணும்னு ஆளு கொஞ்சம் விதையை கொடுத்து அனுப்புறாரு. அந்த பசங்க போய் இதை வளர்த்துட்டு வரணும், அதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க். ஆளுக்கு ஆளு வளர்த்துட்டு வந்து நிக்கிறானுங்க. கடைசியா ஒருத்தன் மட்டும் எதையுமே வளர்க்காம வெறுந்தொட்டியை தூக்கிட்டு வர்றான். அப்ப கேக்குறாரு, என்ன ஏன்னு எல்லாரும் நாங்க வளர்த்துட்டோன்றாரு. கடைசியா அந்த பையன் மட்டும் நீங்க கொடுத்த விதை வளரலன்றான். உடனே அந்த பையனை கட்டி பிடிச்சு, நீ உண்மையா இருந்த, நீ தான் எனக்கு அடுத்த தலை அடுத்த வாரிசு அப்படின்னு மன்னர் சொல்றதா ஒரு கதை. இந்த கதைய போன முறை நம்ம அண்ணன் சீமான் பேசினாரு, இந்த முறை நம்ம அண்ணன் விஜய் பேசினாரு. ஆக மொத்தம் இந்த கதை இந்த ரெண்டு பேருக்கு சொந்தம் கிடையாது. பட்டிமன்ற பேச்சாளர்கள் எங்கேயோ படிச்சுட்டு எங்கேயோ கேட்டுட்டு எங்கேயோ வாட்ஸ்அப்ல வந்த கதைகளை எல்லாம் மேடையில பேசுற வழக்கம் உண்டு. அது மாதிரி அவங்க பேசின இந்த கதையை தூக்கிட்டு வந்து சீமான் பேசின கதை எப்படி விஜய் பேசலாம் அப்படின்னு நேத்து புறம் குடுமி பிடி சண்டைங்க உருண்டுட்டானுங்கன்னா பாருங்களேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சிக்கு வந்து விடுவோம் அப்படின்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எழுபத்தி ஏழுல ஒரு பெரிய மாற்றம் எப்படி வந்துச்சோ அதை போல மாற்றம் வரப்போகிறது. இது காட்டுறதுக்காகத்தான் ஒரு பக்கம் பேரறிஞர் அண்ணா, இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் படத்துல நடுவுல இவருடைய படத்தை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரும் போடுறாரு. நம்ம தான் அன்னைக்கே சொல்றோம், மாற்றம்லாம் அப்புறம் வரட்டும், முத கட்சியை கட்டுங்கன்னு சொன்னோம், கிளைய கட்டுங்கன்னு சொன்னோம், அரசியல் படுத்துங்கன்னு சொன்னோம். ஒரு சேரு கொண்டு வந்து மாநாட்டுக்கு போட்டா ஒன்னு ரெண்டு சேரு உடையிறது இயல்பு. ஏங்க ஐநூறு அறுநூறு சேரு உடைச்சு விட்டு போனீங்கன்னா அவன் ரசிகனா இருக்கான். நேத்தெல்லாம் மேலே ஏறணும் ஒருத்தனை அந்த இடத்துல தூக்கி எரிஞ்சிருக்காங்க பவுன்சர்ஸ். அந்த வீடியோ இன்னைக்கு பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு கட்சியை வலுப்படுத்தாம கனவு காணக்கூடாது, அது பகல் கனவா போயிரும். அதுதான் இப்ப நடந்து போச்சுங்க. ஏற்கனவே கரூர்ல என்ன நடக்குது, கரூர் மாவட்டத்துல இப்ப எதிர்கட்சியே இல்லைன்ற மாதிரி ஆயிப்போச்சு. என்னைக்கு ஜெயில இருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்தாங்களோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவரோடு வந்து இணைகிற கட்சியெல்லாம் மாறிப்போச்சு. முதல்ல பாஜக தான் மொத்தமா வந்து கட்சியவே கலைச்சிட்டு வந்து திமுகவுல சேர்ந்தாங்க. பாஜக கட்சியை கலைச்சிட்டு திமுக சேர்ந்தது. ரெண்டாவது யார் யார் சேர்ந்தா அப்படின்னா நாம் தமிழர்கள் கட்சியவே அங்க இருக்கிற அமைப்பவே கலைச்சு விட்டுட்டு திமுகவோட சேர்ந்தாங்க. மூணாவதா யாரு சேர்ந்தா அதிமுக ஆட்கள். போன மாசம் மொத்தமா அங்க இருக்கிற அத்தனையும் கலைச்சு விட்டுட்டு அதிமுக தொண்டர்களும் அங்க போய் சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு யார் போய் சேர்ந்திருக்காங்கன்னா நேத்து சேர்ந்தது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கரூர் மாவட்டத்தினுடைய முக்கியமான நிர்வாகிகள் ஐம்பது பேர் இங்க திமுகவுல சேர்ந்திருக்காங்க. செயலாளர் சீனிவாசன், அப்புறம் துணை செயலாளர் லோகநாதன் அப்படின்னு ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டோர் மொத்தமா வந்து திமுகவுல அடைக்கலம் ஆயிட்டாங்க. கட்சி தொடங்கி ஒன்றரை வருஷத்துல ரெண்டு மாநில மாநாடு நடத்தியாச்சு. கிளைய கட்டாம அரசியல் படுத்தாம இப்பயே உடைய ஆரம்பிச்சிருக்கு தமிழக வெற்றி கழகம். இப்ப கரூர்ல பாக்குற தூரத்துக்கு எதிரிகளே இல்லைன்ற மாதிரி ஆயிப்போச்சு. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் குறைந்தபட்ச அரசியலை கத்துக்கிட்டு அரசியல் களத்துல நில்லுங்க. இல்லைன்னா இருக்கிற பத்து பேரும் போய் வேற கட்சியில சேர்ந்துருவான். அப்புறம் தெருவில் நின்றுக்கிட்டு வெட்டியா கத்திட்டு திரியணும். எல்லா தொகுதிகளிலும் விஜயே நிக்கிறேன்னு நினைச்சுக்கோங்க அப்படின்றதெல்லாம் இங்க செல்லாது. அப்படி ஒரு மீட்பரையும் அப்படி ஒரு மெய்ப்பரையும் நாங்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.